வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ கருங்காளி அம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த ஆண்டு கொடை விழா ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது வர்ற செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய் அன்னைக்கு கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. எங்கள் கொடைக்கான வீடியோ இன்னும் போடலையே, சேனல் பெரிய சேனல் ஆனதும் போடக்கூடாதுன்னு விட்டுட்டீங்களான்னு சொல்லி குலசை நண்பர் வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. ஊரில் இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் கோயில்களுக்கு போவோம். திருச்செந்தூர் போவோம். இப்போ ஆணிக்கொடை நடந்தது குரங்கணியில், அங்கே போயிருந்தோம். ஆடி அமாவாசைக்கு கோயிலுக்குன்னு சொல்லி கருங்காளியம்மன் கோயிலுக்கும் வந்திருந்தோம். அப்போ வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தேன், அம்பாளுடைய கொடை விழா விவரங்களை வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி. தொடர்ச்சி அடுத்தடுத்து கோயிலுக்கு போகிறதுனால கொஞ்சம் பிஸியில் வீடியோ லேட் ஆகிடுச்சே தவிர போடக்கூடாதுன்னுலாம் இல்லை. கருங்காளி அம்மனுக்கு ஆடிக்கொடை விழா ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய், வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறும். அதே போல் கருங்காளியம்மன் கும்பம் எடுத்து குலசை முத்தாரம்மன் சன்னதிக்கு போவாங்க. அதே போல் குலசை முத்தாரம்மனுக்கு கொடை நடக்கும்போது அம்பாள் கும்பம் எடுத்து கருங்காளியம்மன் சன்னதிக்கு வருவாங்க. கொடை விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கருங்காலி பக்தர்கள்னு அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்வோம். அனைவரும் அருள்மிகு கருங்காளி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.